Thendrale Mella Pesu சீரியலோட அப்கமிங் ப்ரொமோ. ஸோ இளமதி விஷயத்துல இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது எப்படியோ இளமதி பிரச்சனையில இருந்தெல்லாம் தப்பிச்சு வந்துட்டாங்க. இப்ப இளமதி அம்மா வந்து முகூர்த்த தேதியை பார்த்து இந்த தேதியில எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம் உனக்கும் ரிஷிக்கும் அப்படின்னு சொல்லி இளமதி கிட்ட கேட்குறாங்க. இளமதி எனக்கு கல்யாணமே வேணாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க ஏன் என்னைய இப்படி வற்புறுத்துறீங்க அப்படின்னு இளமதி ஒரே போடா போட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, தனக்கு இருக்கிற ஒரே ஒரு சான்ஸு பிளாக்மெயில் பண்றது தான். ஸோ அதை தான் இளமதி அம்மா பண்றாங்க. கதவை சாத்திக்கிட்டு ஏதோ பால் டாயில குடிக்கிற மாதிரி ஏதோ எடுத்து குடிச்சு ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிடுறாங்க. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இளமதி கிட்ட நான் இதுக்கப்புறம் இதே மாதிரி செய்யாம இருக்கணும்னா எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, நீ ரிஷிய கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சத்தியம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ப்ரொமோவை இதோட முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. ஸோ இவ்வளோ பிளாக்மெயில் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம இளமதி என்ன செய்வாங்க, சத்தியம் பண்ணி கொடுப்பாங்க, அதுதான் நடக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.